தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. கலப்புக்கும் நீயே கடலாகினில். எண்ணுவதும் முன்னையே, எழுதுவதும் முன்னையே, உண்ணுவதும் முன்னையே, உயிர்ப்பதும் முன்னையே. உன்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழன்னையே, உன்னை வணங்குகிறேன். எனது உரையை கேட்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களையும், யார் பெறுவார் முதற் பரிசு என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் எனது சக போட்டியாளர்களுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ பழங்குடி மக்கள் வாழ்வு. பழங்குடிகள் தொன்று தொட்டு பன்னெடுங்காலமாகவே, அதாவது 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே நிலப்பகுதியில் வாழ்ந்து வருபவர்கள் பழங்குடிகள் ஆவார்கள். இவர்கள் தங்களுக்கென தனி பழக்க வழக்கங்களும் மொழியும் நிலமும் கொண்டு தங்கள் வாழ்க்கையை தன் நிறைவோடு வாழ்கின்றார்கள். இவர்கள் இயற்கையோடு இணைந்து இயற்கையையே தெய்வமாக கொண்டு வாழ்கின்றார்கள். இச்சமயத்தில் எனக்கு ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. முன்னோர்களின் மூத்த குடியினர் நம் பழங்குடியினர். நாட்டை திறந்து தெருவீதியில் வசிக்க மறந்து கனவுகள் ஏதுமின்றி காடே உலகமாய் வாழ்ந்து கள்ளம் கபடம் இல்லா மனிதர்கள் பழங்குடி மக்கள். 36 பழங்குடிகள். தமிழகத்தில் சுமார் 7.92 லட்சம் பழங்குடிகள் உள்ளனர். அதில் 36 வகையான பழங்குடிகள் இங்குதான் வாழ்கின்றார்கள். அடர்ந்த காடு, உயரமான மலைகள், லாவகமாக ஏறி இறங்கும் திறன், யதார்த்தமாக வாழ்கின்றார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மலையில் மேல்மலை, நடுமலை, சிறுமலை மற்றும் தேனி மாவட்டத்தில் போடிமெட்டு, வருஷநாடு போன்ற நாடுகளில் அதிகமாக வாழ்கின்றார்கள். பளியர் என்பது பழைமையான மூத்த குடியினர் என்று அழைக்கப்படுவார்கள். பழங்குடிகள் பிரிவுகள்: அமண பளியர், ஊசி இலை பளியர், கீழ் கிழக்கு பளியர், நீர் பளியர், சருகு பளியர் போன்ற பெயர்களோடு உள்ளனர். இன்றைய காலகட்டத்தில் தெய்வ பளியர், சருகு பளியர், காட்டு பளியர் போன்ற பளியர் கூட்டங்கள் மற்ற பளியர்களை தலைமை தாங்குகின்றார்கள். குறிஞ்சி பூ நோன்பு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூவிலிருந்து எடுக்கப்படும் தேன் மருத்துவ குணத்துடன் உள்ளது. குறிஞ்சி பூக்கும் மண்டை பூ நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. இதை இவர்கள் கொண்டாடுகின்றார்கள். எனது உரையை முடிக்கும் முன் ஒரு கவிதை வரியுடன் முடித்துக் கொள்கிறேன். பழங்குடிகள் இரண்டு கால்களுக்கிடையே பிறப்பதில்லை, மரங்களின் இரு கிளைகளுக்கிடையே பிறக்கின்றார்கள். நமது மூத்த குடியான முன்னோர்கள் பழங்குடிகள் பற்றி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி.